கர்மாவிலிருந்து எந்த மனிதனும் தப்பிக்கவே முடியாது. ஜோதிடத்தின் துணை கொண்டு ஒரு மனிதனுடைய கர்மாவை எப்படி குறைக்கலாம்?
இப்போ நீங்க புண்ணிய கர்மாலாம் சொல்றீங்க, இதெல்லாம் வந்து மாத்தலாம் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க, இதெல்லாம் சாத்தியமா?
புண்ணிய கர்மாவை மாற்ற முடியாது, பாப கர்மாவை குறைக்கலாம்.
Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ராலஜர் மற்றும் வேதிக் புரோஹிதர் திரு சுரேஷ் சர்மா அவர்கள், நாமக்கல்ல இருந்து. வணக்கம் சார்.
வணக்கம். Astro Tamizha அன்பு நேயர்கள் மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் இந்த யூடியூப் சேனல் வாயிலாக உலகம் முழுவதும் பார்த்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் எங்களுடைய பணிவான வணக்கம்.
சார், நீங்க வந்து ஜோதிட முறையில வந்து நிறைய விஷயங்கள் நம்மளுக்காக கொடுத்துட்டு வரீங்க. அந்த வகையில வந்து அடுத்ததா வந்து என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போறோம்?
ஜோதிடத்தின் துணை கொண்டு ஒரு மனிதனுடைய கர்மாவை எப்படி குறைக்கலாம், நம்ம விஷயத்தில் எப்படி அதை எடுத்துக்கணும் அப்படிங்கிறது. இதில் கர்ம விபாகம். கர்மாவிலிருந்து எந்த மனிதனும் தப்பிக்கவே முடியாது, கர்மாவை அனுபவித்து தான் தீரணும். ஆனால் நாம் எந்த அளவுக்கு வந்து இறை நம்பிக்கை கொண்டு போகிறோமோ, எந்த அளவுக்கு தர்மத்தை ரெண்டையுமே சைமில்டேனியஸாக நம்ம ஃபாலோ பண்ணுறோமோ, அப்போ நம்மளுடைய கர்மாவினுடைய அந்த வலி வேதனை நமக்கு தெரியாமல் அது குறையும். சீக்கிரமாக அதுலேருந்து நம்ம வந்து ரிலீஃப் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் எப்படி சொல்லணும்னா, ஒருத்தருக்கு வந்து 4 வருஷம் சிறை தண்டனைன்னு சொல்லிட்டாங்க, பனிஷ்மெண்ட். ஆனால் அவருடைய நன்னடத்தையினால அவர் முன்னாலே ரிலீஸ் ஆகிறார் இல்லையா, அது மாதிரி தான் அந்த மனிதன் வந்து சப்கான்சியஸ் மைண்டில் ஆக வேண்டிய அவன் சப்கான்சியஸ் மைண்ட்ல இருந்து அவனுடைய பாபத்தை வந்து வெளியில எடுத்தால்தான் அந்த பாபத்திற்கான தண்டனையை அவனே வந்து மனதார பிரார்த்தனை பண்ணினானா அவனுடைய ஆழ்மனம் வந்து அந்த கர்மாவை வந்து வெளியில் எடுத்துருது. அப்போ அந்த கர்ம பதிவுகள் நம்ம வந்து வலது மூளையை வந்து அதிகமாக உபயோகப்படுத்துறதே இல்லை. நம்மளுடைய போன்ல வந்து குக்கீஸ் இருக்கு, பர்மனன்ட் குக்கீஸ், டெம்பரரி குக்கீஸ்ன்னு சொல்றோம். இந்த பர்மனன்ட் குக்கீஸ் மாதிரி தான் நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்மா. பூர்வ ஜென்ம கர்மா அப்படின்னா எல்லாருக்கும் பொதுவா மக்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கு, ஜோதிடர்கள் கிட்ட போனாலே அந்த தோஷம் இருக்கு, இந்த தோஷம் இருக்கு, அந்த பாபம் பண்ணிருக்க அப்படின்னு சொல்றாங்க, அதை நம்ம போனா ஏதாவது சொல்லிடுவாங்க அப்படின்னு வந்து மக்கள் வந்து ஒரு அச்சம் இருக்காங்க.
ஒரு அச்சத்திலே இருப்பாங்க. ஆமா,
அந்த அச்சத்தை போக்குவதற்காக தான் இதை நான் சொல்லுகிறேன். நீங்கள் வந்து இந்த பிறந்ததுல இருந்து இந்த க்ஷணம் வரைக்கும் நீங்க செய்யக்கூடிய அத்தனை செயல்லையும் உங்களுடைய மனமானது சம்பந்தப்பட்டிருக்கும். மனோ இதி திராயேது மனுஷகான்னு வேதம் சொல்றது. மற்ற ஜீவராசிக்கும் மனுஷனுக்கும் என்ன ஒரு சம்பந்தம் அப்படின்னு சொன்னா, மற்ற ஜீவராசிகளைப் போலவே அவனும் உண்ணுகிறான், உறங்குகிறான் பசிக்கு. ஆனால் அவனுக்கும் மற்ற ஜீவராசிகளுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு சொன்னா, மற்ற ஜீவராசிகளுக்கு சிரிக்க தெரியாது. சிரிப்பு என்றால் என்ன அப்படிங்கிறதே தெரியாது. அப்போ அகமகிழ்ச்சி, அகத்திலே வந்து ஒரு சந்தோஷமான நிலை, அந்த எண்ண பூரிப்பு, எண்ணம் நிறைவான நிலையில தான் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சந்தோஷத்துல தான் அவனுக்கு அந்த சிரிப்பே வருது. அதுக்கு ஆப்போசிட் என்ன? அழுகை. இந்த அழுகை துக்கமும் அவனுக்கு அந்த வலி வேதனை எல்லாமே அதுல வருது. மற்ற ஜீவராசிகள் மனசின் வழி நடக்கிறது இல்லை. மனசு அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது மற்ற ஜீவராசிகளுக்கு. ஆனால் அந்த மனுஷனுக்கு மாத்திரம் மனசுங்கிறது இருக்கு. மனோ புத்தி அகங்கார சித்தானி தேகம் அப்படின்னு ஆதிசங்கர் பகவத் பாதாள் வந்து எழுதுறார். இந்த மனசு தான் புத்தியை டியூன் பண்ணுது. இந்த புத்தி இல்லை நாம் ஒரு விஷயத்தை பண்ணி முடிச்சிட்டோம்னா நமக்கு அகங்காரம் வந்துடுது, நான் பண்ணிட்டேன் பார்த்தீங்களா அப்படின்னு. அதே புத்தியினால ஒரு விஷயம் நமக்கு தோல்வி ஆயிடுச்சுன்னா சித்தம் கலங்குது, என்ன பண்றது ஏது பண்றது நமக்கு ஒண்ணுமே தெரியலையே அப்படின்னு. ஸோ அந்த வெற்றி தோல்விங்கிறது புத்தியினால் வெளிப்படுறது. அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் தான் புத்தி. ஸோ நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன், நாம இப்போ இங்கே இருக்கோம் பேசுகிறோம் அப்படின்னா இந்த புத்தி வந்து இந்த இடத்துல இருக்கணும். மனசு வந்து இந்த இடத்துல வந்து இந்த உடம்போட ஒத்துழைச்சாதான் மனசு கண்ட்ரோல் ஆகி புத்தியை டியூன் பண்ணும். இந்த புத்தி தான் பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட். இந்த புத்தி பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் வந்து எங்க ஃபெயிலியர் ஆகுதோ அங்க எல்லாம் சித்தம். சித்தம்ங்கிறது தேகமே. மொத்த தேகத்தினுடைய ஒவ்வொரு அணுவுமே சித்த சுத். அந்த தேகத்தினுடைய அணுக்கள் குவியக்கூடிய இடம் வந்து இந்த சுஷும்னா நாடின்னு சொல்றது. இந்த சுஷும்னா நாடி வந்து சுத்தமா நிர்மலமா இருந்ததுன்னா அவனுக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் விசாரம் இல்லை, துக்கம் இல்லை, சங்கடங்கள் இல்லை. அந்த சித்த சுத்தி வரணும்னா மனமது திடமானால் மந்திரம் தேவையில்லை. அப்போ ஏதோ ஒரு மந்திரத்தை போட்டு கடையணும், தயிர் கடையிற மாதிரி கடைஞ்சுட்டே இருக்கணும் நம்மளுடைய மனசை. அப்போ அந்த மந்திரம், அந்த கர்மாக்கள், பூர்வ ஜென்ம கர்மாக்கள் அது கரையும். நம்மளா எடுத்து ஒவ்வொரு விஷயத்தையும் டிலீட் குக்கீஸ் போட்டு அதை கிளியர் பண்ணினா தான் அந்த ஃபோனோட மெமரி வந்து இதாக இருக்கும். அது மாதிரி பூர்வ ஜென்மத்தினுடைய கர்மாக்கள் நமக்கு என்ன பண்ணியிருக்கோம் நமக்கு தெரியாது. அன்னையினுடைய வயிற்றில் 8வது மாதம் 8 நாள்லேயே அந்த பூர்வ ஜென்ம வாசனையானது நமக்கு மறக்கடிக்கப்பட்டுவிடும். அது வரைக்கும் அந்த குழந்தைக்கு பூர்வ ஜென்ம வாசனை இருக்கும். அதனால தான் அந்த குழந்தை வந்து கர்ப்பத்தில் இருக்கிறப்போ நிறைய சத் விஷயங்களை கேட்கணும். நல்ல அவங்களுக்கு வந்து சங்கீதம், மியூசிக் வந்து ஒரு மிகப்பெரிய மருந்து இந்த உலகத்தில். தமிழில் நிறைய தேவாரம், திருவாசகம் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் பண் அப்படின்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. அதற்கப்புறம் தான் அதனுடைய அட்வான்ஸ் லெவல் ராகம். சங்கீதத்தில் 72 மேல கர்த்தா ராகங்கள்லாம் சொல்கிறோம். இளையராஜாவினுடைய பாடெல்லாம் இன்றைக்கும் வந்து எல்லாருமே வந்து எப்படி வந்து தூக்கத்தை வரவழைக்கக்கூடிய ஒரு அருமருந்தாக சொல்கிறோம் இல்லையா. அவர் அந்த சங்கீதத்தை அளவலாக இதை எந்த ராகத்தை எங்கே பயன்படுத்தினா எப்படி அப்படின்னு தெரிஞ்சிருக்கு இல்லையா அந்த சங்கீத வித்வான்களுக்கு. அந்த சங்கீதத்தோட ஆழ்மனம் தொடர்பு கொள்றதுனால நம்மளை அறியாமல் நம்மளுடைய வேதனைகளை, சோகங்களை மறந்து போகிறோம். மெமரி வந்து அப்படியே அந்த சங்கீதத்தில் வைப்ரேட் ஆகுது. நரவ்ஸ் வந்து அதில் வந்து அப்படியே வைப்ரேட் ஆகிறப்போ அதுக்கு தகுந்தாற் போல் மூளைக்கான ஆக்சிஜனும் மூளைக்கான ரத்த ஓட்டமும் சீர்படுது. அதனால் நம்மளை அறியாமல் ஆழ்மனம் வந்து தூங்க ஆரம்பிக்குது. இதுதான் வந்து ஒரு ரெமெடி. நல்ல தூக்கங்கிறதே ஒரு மரணம். டெய்லி தூங்கி எந்திரிச்சால் ஒரு மரணத்தை சந்தித்து வெளியில் வர்றோம். அந்த நேரத்தில் நம்மளுடைய மனம், சப்கான்ஷியஸ் மைண்ட் எங்கெங்கேயோ போயிட்டு வருது. அதுதான் வந்து ஜாக்ராத் சொப்ன சுஷுப்தி அவஸ்தை. இருக்கிறப்போ நம்ம நிலையில இருக்கோம், நம்ம இங்கே தான் இருக்கோம், இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம் இந்த சூழல். தூங்குறப்போ ஆழ்மனம் வந்து நம்மளை உடம்புல இருக்காமல் எங்கெங்கேயோ பயணம், அமெரிக்கா போவும் ரஷ்யா போவும், இதுதான் கனவு. இந்த கனவுகள் வந்து நிறைவேறாத கனவுகள், நிறைவேறாத இடம். ஒரு இடத்துக்கு எல்லாம் நீங்கள் போவீங்க, போனால் இது ஏற்கனவே பார்த்த மாதிரி இருக்கும், ஆனால் உங்களால் ஐடென்டிஃபிகேஷன் பண்ண முடியாது. இதெல்லாம் தான் பூர்வ ஜென்ம வாசனை. அப்போ அந்த பூர்வ ஜென்ம கர்மா நம்ம வள்ளலார் சுவாமிகள் வந்து நிறைய சொல்லுவார். அதில் 42 விஷயத்தை வந்து அவர் வந்து பாடலாக சொல்றார். பாபங்கள், ஒரு மனிதன் ஒருத்தன் போகிற வழியை வந்து நான் அடைச்சி வச்சேனா, இல்லை கர்ப்பிணியை வந்து நான் வந்து இம்சை பண்ணனா, இல்லை பசின்னு வந்தவனுக்கு வந்து தாகம் சாப்பாடு போடாமல் விட்டனா, இல்லை தவிச்ச வாய்க்கு தண்ணி குடிக்காமல் விட்டனா, இல்லை அதீதமான வட்டிக்கு வந்து பணத்தை கொடுத்து அவனுடைய பணத்தை வந்து நான் சூறையாடினா, வரி போட்டு மக்களை ஏமாத்தினா, இப்படி ஏகப்பட்ட பாபங்களை அவர் அடுக்கிறார். அந்த பாபங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதை விட ஒரு மனிதன் வந்து தெரிந்து பாபம் செய்ய முடியாது. அவனுடைய ஆசைக்காக, அவனுடைய தேவைக்காக, அவனுடைய குடும்பத்தினுடைய சுயநலனுக்காக அவன் நினைக்கக்கூடிய எண்ணம் செயலுக்கு அவன் பிறரை எந்த விதத்திலேயாவது உடலாலோ பொருளாலோ மனதாலோ அவன் வந்து ஹர்ட் பண்ணான்னா, இம்சை பண்ணான்னா அதுதான் பாவம். இது வந்து ஜெனரல் ஒரு தர்மம். இது சொசைட்டினுடைய தர்மம். சட்டம் வேறு, தர்மம் வேறு, நியாயம் வேறு. சட்டம் வந்து லா இருக்கும், ஆனால் தர்மம் வேற. அந்த தர்மம் வந்து நமக்கு தெரியணும். அந்த தர்மம் நமக்கு தெரிந்த தர்மத்தை நம்ம கடைபிடிச்சா போதும். நமக்கு தெரியாததை அதை பற்றி கவலையே இல்லை. அப்போ நம்ம மனசு இதுக்கு சாட்சியா இருக்கு. நம்ம தெரிஞ்சே ஒரு தப்பு பண்றோம், மனசு தான் சாட்சி. நம்ம நினைக்கிறோம் இந்த நாலு செவத்துக்குள்ளார ஒரு தவறுகள் பண்ணால் யாருக்குமே தெரியாது அப்படின்ட்டு. ஆனால் அந்த சப்கான்சியஸ் மைண்ட் அதை ரெக்கார்ட் பண்ணின்றோம். அதுதான் பைனரி கோட்ஸ். சித்திரம் குப்தஹன்னா ரகசியம், நம்ம மனசுக்குள்ளார பதிந்த ரகசியம். இதை மர்ம மானுஷ்ய விஷயே காம குரோத லோப மோக மதமாத்சர்யாதிபிகி. காமம், குரோதம், ஒருத்தனை பழிவாங்கணுங்கிற எண்ணம், லோபம், லோபம்னா கருமித்தனம், மோகம், ஒருத்தரை ஒரு பொருளை அடையணுங்கிற எண்ணத்தினாலேயோ ஒருத்தரை அடையணுங்கிற எண்ணத்தினாலே செய்யக்கூடிய விஷயங்கள், மதமாத்சரியம், மதம் அப்படின்னா வெறி பிடித்து பழி வாங்கக்கூடிய உணர்ச்சி அதி தீவிரமாக போகிறது, மாத்சரியம் அவனை உண்டு இல்லைன்னு பண்றேன்னு தந்திரமாக பண்றது. இப்பேற்பட்ட விஷயங்கள்லாம் நாம எதுக்காக ஒரு வீடு வாங்கணும்னோ அல்லது ஒருத்தர் சொத்தை அபகரிக்கணும், ஒரு பெண்ணை வந்து நாம் கல்யாணம் பண்ணிக்கணும், அல்லது பெண்ணை அனுபவிக்கணும்னோ, அல்லது வந்து நம்மளுடைய தொழில் அந்தஸ்து ஜீவனத்துக்காக மற்ற தந்திரங்களை உபயோகப்படுத்தி நாம வந்து பிறரை வந்து இம்சை பண்ணிட்டு நாம ஜெயிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் தான். இந்த ஆறும் வந்து ஷட் ரிப்புன்னு சொல்றோம். இந்த ஆறும் எதிரியா மாறி நமக்கு ஜாதகத்தில் ஆறாம் பாவத்தில் போய் இந்த உட்காந்துருவார். பூர்வ ஜென்மத்தினுடைய வாசனையில் இந்த ஆறாம் பாவாதிபதியை வைத்து அந்த மனிதனுடைய ஊழ்வினை 12ஆம் பாவத்தோட தொடர்பு கொண்டு அந்த ஊழ்வினை வந்து ஐந்தாம் பாவம் எப்படி வேலை செய்யுது, அது பூர்வ புண்ணியம் பலமா இருக்கா, இந்த ஊழ்வினை குறைஞ்சிருக்கா, புண்ணியம் அதிகமா இருக்கா, இல்ல புண்ணியம் சமமா இருக்கு பாப்பமும் சமமா இருக்குன்னா அவன் எப்படி பாபத்திலிருந்து மீண்டு வரணும், இப்படியெல்லாம் பகுத்தாய்ந்து தான் அவனுக்கு சொல்லணும். அதனாலதான் வாக்கியம் என்ன சொல்றாங்கன்னா, ஜாதகம் எழுதுறப்பவே பாரம்பரியத்துல ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜென்ம பத்திரிகா. அந்த அந்த பூர்வ புண்ணியம் அவனுக்கு எந்த அளவுக்கு இருக்கோ அதை வைத்துத்தான் அவனுடைய வாழ்க்கை. அவன் மிகப்பெரிய ஒரு ராஜாவினுடைய பையனா பிறந்திருக்கலாம், ஆனால் அவன் அவனுடைய வாழ்க்கையில படிப்பு, அந்தஸ்து, திருமணம், குழந்தை பாக்கியம், செல்வ வளம், வியாதியற்ற தன்மை, மரணத்தினுடைய நிலை, இவை அனைத்துமே சுகபோகமா அனுபவிச்சிருவான்னு சொல்ல முடியாது. ஒரு மிகப்பெரிய ஏழையினுடைய வீட்டில் அன்றாடம் வேலை செய்தால்தான் வருமானம் நினைக்கக்கூடிய ஒரு வீட்டில் வந்து ஒருத்தன் பிறக்கிறான்னா, இவன் வாழ்க்கையில் இவங்க அப்பா மாதிரியோ பாரம்பரியம் மாதிரியோ இவர்களும் கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க. எல்லா விஷயத்துக்கும் இவர்களுக்கு தடைகள் இருக்குன்னு சொல்ல முடியாது. அவனுடைய பூர்வ புண்ணியம், அவன் படிப்பினால் உயர முடியும், அல்லது படிப்பு இல்லைனாலும் தொழிலால் உயர முடியும், இல்லை அவனுக்கு மனைவி வந்ததுக்கப்புறம் குடும்ப மனைவியினால் அவன் உயர்ந்துடுவான். ஏதோ ரூபத்தில் அவனுக்கு செல்வம் வந்து சேர்ந்து அவன் அவன் அப்பாவை காட்டிலும் சிறப்பாக இருப்பான். அப்போ மனிதர்கள் பிறப்புக்கும் எல்லா உயிருக்குமே சொல்றோம். நீ இந்த குலத்துல பிறந்ததுனால தான் வந்து நீ மேலே வந்துருவேன்னு சொல்ல முடியாது. அவனுடைய முயற்சி, அவனுடைய புண்ணியம். எத்தனையோ பேர் நீங்க பாத்தீங்கன்னா நேம் இருக்கும். ஒரு ஊர்ல வந்து தாத்தா ரொம்ப ஃபேமஸா இருப்பார், அப்பா வந்து அதை மெயின்டைன் பண்ணியிருப்பார். பேரங்கிட்ட வர்றப்ப அந்த சொத்து ஒண்ணும் இல்லாம போயிடும். சில குடும்பங்கள்ல வந்து அப்பா யாரு தாத்தா யாருன்னே கூட பேர் சொல்ல தெரியாது, அப்படி இருக்கும் அந்த கிராமத்துல அல்லது ஊர்ல. ஆனா அந்த பையன், அந்த பேரன் வருவான், அவன் படிப்பான், அல்லது அவன் வந்து உத்தியோகத்துக்கு போவான். அவனால் அந்த குடும்பம் மேல வந்து ஒரு சிறப்பான நிலையை வந்து
ரெண்டு சுச்சுவேஷன்ஸுமே நடக்கிறதுக்கான வாய்ப்பு
கண்டிப்பா இருக்கு. அப்போ இதெல்லாம் வந்து எப்படி, இதுதான் karma தொடர்பு. அவனுடைய முன்வினை வந்து சிறப்பா இருக்கிறவனுக்கு ஆரம்பத்திலேயே பிறப்பும் சிறப்பா அமைந்து அவனுக்கு முயற்சியே இல்லாத வழிக்கு அவனுடைய விஷயங்கள்லாம் வந்து மேல தூக்கி விடுறதுக்கு ஒரு ஆள் வந்துடுறாங்க. அது தாத்தாவா இருக்கலாம், அப்பாவா இருக்கலாம். ஆனா அந்த பூர்வ ஜென்ம karma வந்து ரொம்ப குறைவா இருக்கு, கர்மாவின் புண்ணிய பலன் குறைவா இருக்கு அப்படின்னா அவன் பிறப்புல இருந்தே படிக்கிறதுக்கும் ஸ்ட்ரகிள்ஸ், கஷ்டப்பட்டு படிக்கணும். பிச்சை புகனும் கற்கை நின்றேன்னு சொல்றார். பிச்சை எடுத்தாலும் அவன் கற்றே ஆகணும். கற்றதற்கு பிறகு அவன் போராடி ஒரு தொழிலை வந்து அடைய வேணும். தொழில் மூலியமா மெல்ல மெல்லமா மெல்ல மெல்லமா அவனுடைய சேமிப்பு நிலை உயர்ந்து அவன் ஒரு வீடு வாங்குறதுக்குள்ளார போதும் போதும் ஆயிடும். ஒரு இடம்
இப்போ நீங்க karma, புண்ணிய கர்மாலாம் சொல்றீங்கல்ல சார், இதெல்லாம் வந்து மாத்தலாம் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க, இதெல்லாம் சாத்தியமா?
புண்ணிய கர்மாவை மாற்ற முடியாது, பாப கர்மாவை குறைக்கலாம். பாப கர்மாவை குறைக்கிறதுக்கு தான் தர்மங்கள், தானங்கள், வழிபாடுகள். அதாவது நம்ம கிட்ட ஒருத்தர் வந்து பசின்னு சொல்றார், அவர் அடுத்த நாள் வந்து நம்ம கிட்ட திரும்ப கேட்பாருன்னு என்ன நிச்சயம்? நாம அடுத்த நாள் உயிரோடு இருப்போம்னு என்ன நிச்சயம்? அப்போ ஒருத்தன் வந்து பசின்னு கேட்கறான்னா அவனுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்தா அது ஒரு மிகப்பெரிய தர்மம் தான். தண்ணின்னு கேட்கறவங்கள தாகத்துக்கு தண்ணி கொடுக்கறது ஒரு இதுதான். ஒரு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்க முடியல, ரொம்ப சஃபர் ஆயிருக்கான், அவனுக்கு ஒரு மருந்து மாத்திரைக்காவது வந்து ஒரு காசு கொடுத்தோம்னா, அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு அவர் ஹெல்ப் பண்ணோம்னா அவனுடைய வலி வேதனையில நம்ம பங்கெடுத்துக்கிறோம். இதெல்லாமே தர்ம காரியங்கள். இந்த தர்ம காரியங்கள் இவனுடைய முன்ஜென்மத்தினுடைய பாபங்களை வந்து ரெடியூஸ் பண்ணுது. நம்மளுடைய கட்டமைப்பு எப்படி இருக்கு? நீங்க இந்த தர்மம் பண்ணுங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு புத்தி தோணாது. அதுவே நீ ஒரு இறை வழிபாடு பண்ணு, இந்த கோயிலுக்கு போ, தர்மம் பண்ணு, கோயிலுக்கு போய் இந்த பூஜையை பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து அன்னதானம் பண்ணு அப்படின்னு சொன்னால் அந்த இறைவனை சார்ந்த அகம் சார்ந்த மனசு அதுல போய் லயிச்சிரும். அப்போ நம்மளுடைய கட்டமைப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புண்ணியம், அந்த புண்ணியத்தை வேண்டி பாபத்தை குறைப்பதற்காக வழிபாடுகள் கட்டமைக்கப்பட்டிருக்கு. இந்த வழிபாடு வந்து எதற்கு துணை புரிகிறது? மனசனுடைய விகாரங்களை குறைப்பதற்கு. இந்த மனசுல ஏகப்பட்ட அழுக்கு இருக்கும். இந்த மனசு அந்த இறைவன் கிட்ட தான் வந்து மனசார பேச முடியும், ஒரு ஜோசியர்கிட்ட பேச முடியாது. எல்லா விஷயத்தையும் சொல்லிட முடியுமா? ஜோதிடராக ஊகித்து உனக்கு இது பிரச்சனைன்னு சொன்னாலும் கூட உள்மனசு இதெல்லாம் நம்மக்கிட்ட அவர்கிட்ட ஷேர் பண்ண வேண்டாம்னு தோண வைக்கும் இல்லையா? அப்போது நீ அங்கே போ அப்படின்னு மனசார பிரார்த்தனை பண்ணுன்னா, ஐயா நான் இந்த பாப்பம் பண்ணியிருக்கேன், தெரிஞ்சே இந்த பிரச்சனையை பண்ணியிருக்கேன், எனக்கு நல்ல புத்தி கொடு, எனக்கு அந்த பாப்பத்திலேருந்து மீட்சியை வந்து நீயே நல்ல வழிகாட்டு, போதும் இந்த வேதனை அனுபவிச்சது, யாருக்கும் இந்த வேதனை வர வேண்டாம், என் எதிரி கூட இந்த துன்பம் வர வேண்டாம்னு நினைச்சா அப்போ அந்த பாப்பம் வந்து போகிறது. அப்போ அந்த பூர்வ ஜென்ம கர்மா இல்லாமல் நம்மளுடைய இந்து மதத்தில் ஒன்றுதான் முன்ஜென்ம வாசனைங்கிறது இருக்கு. அடுத்த ஜென்மாவை பற்றி பேசக்கூடிய ஒரு மதம் இந்து மதம் தான். மற்ற வைதீக சனாதன மதத்தை காட்டிலும் வேற எந்த மதத்திலையுமே இந்த கான்செப்ட் கிடையாது. அடுத்த ஜென்மாங்கிற கான்செப்டும் முன்ஜென்ம வாசனைங்கிறதும் மற்ற மதங்கள்ல கிடையாது. இதுதான் மற்ற மதத்துக்கும் நம்ம மதத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசம். அப்போ அந்த அந்த கான்செப்ட்ல நம்ம இருக்கிறதுனால, அந்த தாத்பரியம் தெரிஞ்சதுனால இது பாரதம் புண்ணிய பூமி, கர்ம பூமி. உலகத்தில் நீ எங்க பிறந்தாலும் உன்னுடைய கர்மாவை தொலைக்கணும்னா கங்கை கடலில் கலக்கக்கூடிய கங்கா சாகரம், 3 பாகீரத்தர்கள் ஆண்ட தேசம் பாகீரதன். பரதன் ராமாயண காலத்துல பரதன் ஆண்டான், துஷ்யந்தனுடைய சாகுந்தலை துஷ்யந்தனுடைய மகன் பரதன் ஆண்டான். அதே மாதிரி வந்து அர்ஜுனனுடைய முப்பேரன் பகீரதன் ஆண்டான். இப்பேற்பட்ட 3 பரதர்கள் ஆண்ட பரத கண்டத்துல வந்து கங்கை வந்து 5 பாகமா பிரிஞ்சு எல்லாமே சேர்ந்து கடல்ல கலக்கக்கூடிய இடத்துல நீ போய் வந்து ஸ்நானம் பண்ணினால் உன்னுடைய பாபம் போகும். அங்கே இருக்கக்கூடிய ஆலயங்களை தொழுதால் உன்னுடைய பாவம் போகும். அங்கே வந்து தர்ம காரியங்கள் பண்ண உன்னுடைய பாவம் போகும்னு தான் சாஸ்திரம். அப்போ அந்த கர்மாவை தொலைப்பது தான் மனிதனுடைய தலையாய கடமை. இந்த கர்மாவை தொலைக்கிறதுனா வெறும் ஏதோ நம்ம போய் 24 மணி நேரமும் சுவாமியை பார்த்துட்டோ அல்லது தேசாந்திரம் போயிட்டோ இருந்தால் வேலையாகாது. அப்போ வீட்டிலேயே வச்சிடறான். இல்லற வாழ்க்கையினுடைய மேம்படுவதற்கு தன்மை. அப்பா அம்மா சொல் பேச்சு கேட்கறது, அப்பா அம்மா அட்லீஸ்ட் மனம் கோணாமல் நடக்கிறது. அப்போ மாத்ரு தேவோ பவா, பித்ரு தேவோ பவா, இவர்களை வழிபடுறது. அப்புறம் குரு, வித்தை கற்றுக் கொடுப்பவர் எல்லோருமே நமக்கு குரு. நமக்கு தெரியாத ஒரு விஷயத்தை அவர்கள் சொல்லிக் கொடுத்து அதை வழிகாட்டுறவங்க தான் குரு. இந்த குருவை வந்து மதிக்கணும். இந்த குருவுக்கு அடுத்தது தான் தெய்வம். அப்போ இந்த வழிபாட்டில் அதுக்கடுத்து ஜீவராசிகள். இந்த ஜீவராசிகள் நம்மளை சுற்றி பறவை இனங்கள், பசு இனங்கள், எத்தனையோ மிருகங்கள்லாம் இருக்கு. வீட்டு மிருகங்கள் வேற, காட்டு மிருகங்கள் வேற. அப்புறம் வந்து தாவரங்களுக்கு நீர் ஊற்றுதல், மரம் நடுதல், இதெல்லாமே வந்து இந்த பாபத்தை வந்து போக்கக்கூடிய. அதனால தான் அன்னசாலை 1000 வைத்தல், கல்வி அறிவு போதித்தல், மரம் நடுதல், பட்சிகளுக்கு உணவளித்தல், பசுமாட்டிற்கு உணவளித்தல், இவை எல்லாமே தர்ம நெறியில ஒரு மனிதன் தன்னுடைய பாபத்தை போக்குவதற்கு, பூர்வ ஜென்ம கர்மத்தை குறைப்பதற்கு சாஸ்திரத்தால் சொல்லப்பட்ட எளிய விதமான கடைபிடிக்க முடியும். நீங்க போய் ஒரு மரத்துக்கு தண்ணி ஊத்திட்டு வாங்கன்னு சொன்னா உங்களால் முடியும்ல, இதுல என்ன செலவு இருக்கு? அதுலேயே அவனுக்கு தீர்வு வரும் அப்படின்னு பெரியோர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் ஆழ்ந்து பண்ணணும். அதுலெல்லாம் தீர்வு இல்லை, எனக்கு ஃபாஸ்ட்டாக வேணுங்கிறவன் தான் கோவில். அதுக்கப்புறம் யாகம். யாகமெல்லாம் சர்ஜரி மாதிரி இல்லையா? அது கர்மாவை வந்து யாகம் பண்ணி, யாகத்தின் மூலியமாக தானம் பண்ணி, தர்மங்கள் பண்ணி, இத்தனை வேலை இந்த ப்ராசஸ் பண்ணும். எல்லாராலையும் யாகம் பண்ண முடியுமா? அப்போ கோவில்னு ஒன்று இருக்குது. அந்த கோவில் மூலியமாக கோவிலில் ஊர் நன்மைக்காக யாகம் பண்ணுறப்ப கலந்துக்கிறது, இதெல்லாம் கோவிலுக்கு உண்டான அமைப்பு. அப்போ கர்மா இல்லாமல் ஜோதிஷம் இல்லை. பூர்வ ஜென்மத்தினுடைய கர்மாங்கிற ஒரு கான்செப்ட் இல்லைன்னா ஜோதிஷம் இல்லை. ஒரு மனிதன்
இப்போ அடுத்த ஜென்மம் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் கடைபிடிச்சாவே வந்து அது சாத்தியமாகுமா?
அடுத்த ஜென்மா வேண்டாம் அப்படிங்கிறது மீண்டும் பிறவா நிலை.
ரீபர்த்தே எனக்கு வேண்டாம். இது வந்து மோட்சம் சொல்கிறோம். அப்போ அந்த மோட்சம் அப்படிங்கிற தன்மை வந்து அந்த ஸ்டேஜுக்கு நம்ம போகணும்னா நம்மளை நம்ம எப்படி வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். என் ஜாதகத்தில் அது இருக்கா? என் ஜாதகத்தில் நீங்கள் போனோன்னா ஸ்திரீ சாபம் இருக்குங்கிறீங்க, பித்ரு சாபம் இருக்குங்கிறீங்க, 1000 சாபங்கள் நான் வாங்கியிருக்கேன். அப்போ இந்த சாபம் வந்து டிட்டர்மினேஷன் பண்ணிடுறோம். அது அதுக்கு ஒரு ரூல்ஸ் இருக்குது. கிரகங்கள் இந்த மாதிரி கன்ஜெக்ஷன்ஸில் இருக்கிறப்போ, கிரகங்கள் ஒருவருக்கு ஒரு பார்க்கிறப்போ இந்தந்த லக்னங்களுக்கு இந்தந்த மாதிரி அம்சங்கள் இருந்தால் அவர்கள் ஸ்திரீ சாபங்களை வாங்கியிருக்காங்க, சிசுவினுடைய சாபங்களை வாங்கியிருக்காங்க. கருக்கலைத்தல் மிகப்பெரிய பாபம். அதே மாதிரி பசுமாட்டை இம்சை பண்றது மிகப்பெரிய பாபம். சாதுக்களை துன்புறுத்தல் பாபம். அதே மாதிரி வித்தை சொல்லி கொடுத்த வாத்தியார தூஷணம் பண்றது இது மிகப்பெரிய பாபம். பெண்களை வந்து நமக்கு சம்பந்தமே இல்லை, நம்ம ஏதோ காதுல கேட்டோம், உடனே அந்த பெண் அப்படிதான்ப்பா கேரக்டர் சரியில்லைன்னு சொல்றோம் பாத்தீங்களா, ரொம்ப ரொம்ப பாப்பம். ஏன்னா நமக்கு சம்பந்தம் இல்லை, யாரோ ஏதோ பொண்ணு நம்ம கண்ணில் கூட பார்க்கல, அது கன்யாதூஷணம், பால தாட்டனம்.
நம்ம தாட்ஸ் கூட அது தோஷமா மாறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
மனோ புத்தி அகங்கார சித்தானி தேகம். மனசு தானே எண்ணத்தை உண்டு பண்ணுது, புத்திக்கு கமாண்டிங் கொடுக்கறது மனசு தானே. இப்போ இந்த பொருளை பார்த்த உடனே அதை வாங்கலாம், என்ன பிரைஸு கேளு, கேட்கலாமா? எண்ணங்கள் தோன்றது எங்க, புத்தியிலையா மனசுலையா? மனசு கண்ணுல இந்த பஞ்சேந்திரியங்கள் கண் காது மூக்கு வாய் இவை பூரா கனெக்டிங் வந்து மனசோட ரிஃப்ளெக்ட் கொடுத்துருது, கமாண்டிங் கொடுத்துருது. உடனே மனசு ஆசைப்படுது. இந்த ஆசை தான் அந்த பாபத்தினுடைய விளைவு. அதை இயல்பா கேட்கிறோம், இயல்பா அடைய முடியுது, ஓகே. முயற்சி எடுக்கிறோம், தோல்வி வருது, சரி மனசை ஆற்றுமைப்படுத்தின்னு வெளியில போயிடும், அது ஓகே. முயற்சி எடுத்தோம் அடைய முடியலன்னு உடனே வெறி வந்து அதை அடைந்தே தீடணும்னு அதுக்கான தந்திரங்களை உபயோகப்படுத்துறப்ப தான் பாபங்கள் வருது. அதனால வந்து நம்மளுடைய கான்செப்ட்ல எப்பவுமே இந்த பூர்வ ஜென்ம பந்தம் இல்லைன்னா இந்த வாக்கினால மனதினால எண்ணத்தினால் உடலால் இவைதான் வந்து நமக்கு தோஷங்களாக நிற்குது. இது தோஷங்கள் நிவர்த்தி ஆகணும்னா திரும்ப இந்த வாக்கினால் இந்த மனசுனால இந்த உடலால நீ வந்து பிராயச்சித்தம் தேடு. அப்போ உடலை வருத்தி என்ன பண்ணணும்? நட, நதிநீர் ஆடு. வாக்கு என்ன? மனதால் என்ன நினைத்து வாயால் பாடி ஸ்தோத்திரங்களை சொல்லு, இறைவனை தொழுது என்ன அகம் குளிர்ந்து நீ அவனிடத்துல வந்து மனதார மன்னிப்பு கேள். இந்த மன்னிப்புங்கிறது தான் பிராயச்சித்தம். இந்த மன்னிப்பு வந்து நம்மளோட ஈகோ ஒத்துக்காது. நான் இந்த தப்பு செஞ்சேன் என்னை மன்னிச்சிருங்கன்னு சபையில கேட்க முடியுமா? 4 பேர்கிட்ட சொல்ல முடியுமா? ஆனா இறைவன் கிட்ட போய் சொல்ல முடியும், மனசார சொல்ல முடியும். நான் இந்த தப்பு செஞ்சேன், நான் இன்னார வந்து இந்த விஷயத்துக்காக நான் ஹர்ட் பண்ணேன், தயவு செய்து எனக்கு அந்த விஷயத்தை வந்து எனக்கு மன்னிச்சு அவங்களும் எனக்கும் அன்பை வந்து பூண்டவையே அந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணி கொடுன்னு மனதார மன்னிப்பு கேட்க முடியுமில்ல? அந்த மன்னிப்பு தான் பிராயச்சித்தம். மீண்டும் அந்த தவறை செய்யக்கூடாது. ஒன்ஸ் ஒரு பிராயச்சித்தம் தேடிக்கிட்டோம்னா, அதனால தான் அந்த 60ஆம் கல்யாணங்கிறது இந்து மதத்தில் வந்து மிகப்பெரிய முக்கியமான ஒரு விஷயம். ஏன்? அவன் வந்து அப்பாவினுடைய ஆதரவோடு அம்மாவினுடைய ஆதரவோடு அவன் வளரக்கூடிய காலம் 16 வருடம் பிறப்புல இருந்து. ஸோ இவங்க சப்போர்ட்ல அதற்கப்புறம் அவனுடைய வித்தையை கற்ற வித்தையை வச்சு ஒரு தொழில் பண்ண ஆரம்பிக்கிற ஸ்டேட்டஸ் வந்து 20 வயசு. ஸோ இதில் இது வரைக்குமே அப்பா அம்மாவனுடைய சப்போர்ட்ஸ் வேணும். அவர்களுடைய karma அந்த குழந்தையை பாதிக்கும். இவனுடைய கர்மாவும் அப்பா அம்மாவை பாதிக்கும் அல்லது சிறப்பாகவும் கொடுக்கும். இந்த 20ல அவன் வந்து திருமணத்தை தேடி போறான். அப்போ சட்டப்பிரகாரம் இன்னைக்கு 21 வயதுனா 21 வயது திருமணத்தை தேடி போறோம் அப்படிங்கிறப்போ திருமணத்தோட இன்னொரு துணையை வந்து அவன் வந்து தேடிக்கிறான். அப்போ கணவனுக்கு மனைவியோ மனைவிக்கு கணவனோ செல்வம் அல்ல. அபிராமி பட்டர் தான் சொல்றார், 16 செல்வங்கள் பெற்று நீழோடி வாழ்கன்னு வாழ்த்துறோம். இதுல அறிவு, புகழ், வாழ்நாள், வழி துணிவு, வெற்றி, ஆகு நல் ஊழ் உணர்ச்சி, சந்தானம் எல்லாம் சொல்றோம். என்ன கடைசீட்டில் நுகர்ச்சின்னு வச்சுட்டார். ஸோ நீ எது இருந்தாலும் 4 கார் வீட்டில் இருக்குங்க, அவசரத்துக்கு நம்ம ஊருக்கு போகணும், கார் ரிப்பேராக இருக்கும், டிரைவர் வர மாட்டார், சாவி இங்கே வச்சிருப்போம் அப்படின்னு ஒரு டாக்ஸியை பிடிச்சிட்டு போனோம்னா எப்படி இருக்கும், அல்லது ஒரு ஆட்டோவில் போனோம்னா எப்படி இருக்கும்? அதுதான் நுகர்ச்சி. இருக்கு, அனுபவிக்க முடியல, இதுதான் நுகர்ச்சி. அதே மாதிரி கணவனுக்கு மனைவியோ மனைவிக்கு கணவனோ செல்வம் அல்ல. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் உனக்கு செல்வமான, இவர்கள் இரண்டு பேருமே பூர்வ ஜென்ம கர்ம பந்தம், விட்டக்குறை தொட்டக்குறை. அந்த விட்டக்குறை தொட்டக்குறை இவர்கள் இணைவதனால ஒருத்தரை ஒருத்தர் வந்து வளமா பேண்டிங்கா இருந்து ரெட்டமாட்ட வண்டி மாதிரி போறது இல்ல, ஒருத்தர் ஒருத்தர் வத பண்ணிக்கிறது, சண்டை போட்டு பிரியறது. ஆச்சா, இது ரெண்டுமே வந்து அவனோட ருணார பந்த ரூபேன பசுபதிஹி சுதாலயா. அப்போ நம்மளுடைய கர்மா இல்லாமல் ஒருத்தரை பார்க்க முடியாது, ஒருத்தரை பேச முடியாது. இதுதான் இந்த கான்செப்ட். அந்த கான்செப்ட்ல வந்து ஜோதிஷம் இந்த கர்மாவை குறைக்கிறதுக்கு எந்த மாதிரி வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஜோதிடம் அப்படின்னாலே இருட்டில் இருக்கிறவனுக்கு வழிகாட்டக்கூடியது. இந்த இடத்துல தான் இதா லைட் பிடிச்சிக்கோ நீ போ. அப்போ இதெல்லாம் 100% உனக்கு நடக்கணும்னா ஜோதிஷத்துல எங்கேயும் துல்லியமான பலன்லாம் சொல்ல முடியாது. துல்லிய பலனை நெருங்கி அவனுக்கு வழிகாட்ட முடியும். அந்த வழிகாட்டுறது கரெக்டாக காட்டினோம்னா போதும். நீ இது உனக்கு ஒத்து வரும் தம்பி, இது உனக்கு ஒத்து வராது, நீ இந்த வழியில போனன்னா உன் வாழ்க்கை வந்து மீடியமா நல்லா இருக்கும், மனசு நிம்மதியா இருப்ப, கடைசி வரைக்கும் இப்படியே போயிடுவேன், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. நீ இந்த வழி போ, இந்த வழி உனக்கு ஒத்து வராது, இந்த வழியில போன. இப்போ ஒருத்தருக்கு ஷேர் ட்ரேடிங் ஒத்து வரல, அவர் அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றார், நாலேஜ் நல்லா இருக்கும், அவருக்கு ட்ரேடிங் நாலேஜ் நல்லா இருக்கும், ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் நாலேஜும் நல்லா இருக்கும். ஆனால் அவருக்கு அவருடைய ஜாதக பிரகாரம் ஷேர் ட்ரேடிங் ஸ்பெகுலேஷன்ஸ் மூலியமா பணம் வராது அப்படின்னு நினைத்தால் அது என்ன கஜகர்ணம் குட்டிக்கர்ணம் போட்டாலும் அவருக்கு அதுல ஜெயிக்க முடியாது. அது அவர் என்ன பண்ணணும், உனக்கு நாலேஜ் இருக்கு, நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாத, நீ டீச் பண்ணு, அடுத்தவனுக்கு கைட் பண்ணு. கைட் பண்றதுல மறைமுகமா நீ கமிஷன் பண்ணிக்கோ. மறைமுகமான முதலீடு வேற, அடுத்தவனுக்கு கைட் பண்ணி வரக்கூடிய சிறு ஆதாயம் வேற. அப்படித்தான் வந்து அவனை கொண்டு போகணுமே. அவனுக்கு அதுல ஆர்வம் இருக்கு, வித்தை அதுல தான் தெரிஞ்சிருக்குன்னா என்ன பண்ண முடியும்? இதுதான் ஜோதிடம். அவனுடைய விஷயத்தை டியூன் பண்ணி கொடுக்கறது தான். அவன் எந்த ஸ்டேட்டஸ்ல இருக்கானோ அந்த ஸ்டேட்டஸ்ல இருந்து அவனை டியூன் பண்ணி டீக்ரேட் பண்ணாமல் அவனை வந்து அப்லிப்ட் கொண்டு போறதுக்கு ஒரு உபாயம் எது அப்படின்னா ஜோதிடம் தான். அந்த ஜோதிடம் வந்து அவனுடைய டிபெண்ட் ஆஃப் அவனுடைய ஊழ்வினை, முன் ஜென்ம கர்மா. அந்த கர்மாவைத்தான் ஜாதகம், பிறந்த ஜாதகம் காட்டும். அந்த கர்மாவினுடைய பாபங்களோ சாபங்களோ தோஷங்களோ இவை எல்லாமே இன்னைக்கு ஸ்டேட்டஸ்ல அது நிவர்த்தி ஆயிருக்கா, வீரியம் குறைஞ்சிருக்கான்னு பார்க்கறதுக்கு பிரஷ்ன ஆரூடம். அது ஒரு மனிதனுடைய வாழ்க்கை திறன்ல அவன் பிறந்த காலத்தினுடைய ஜாதக நிலையில அவன் பெற்ற கர்மாக்கள், சாபங்கள், தோஷங்கள் எல்லாமே இன்னைக்கு அவனுடைய இடையிலே அவர்கள் பெற்றோர்கள் செய்த புண்ணியத்தினால, இவன் செய்து கொண்ட தர்மத்தினாலே அதனுடைய வீரியம் குறைஞ்சிருக்கலாம், அவனுக்கு நல்ல பலன்கள் வந்திருக்கலாம். அதனால ரெண்டுமே வச்சு தான் நம்ம வந்து யோசனை பண்ணி அவர்களுக்கு வழிகாட்டணும்.
ரொம்ப சிறப்பு சார். ரொம்ப சிறப்பாக வந்து பூர்வ ஜென்ம கர்மா பற்றி சொல்லிட்டு இருந்தீங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல்ல இன்னொரு சிறப்பான விஷயத்தை பற்றி பார்க்கலாம் சார். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, நமஸ்காரம்.